அதிமுகவோட வந்து கூட்டணி ஆட்சியா இல்ல அப்படின்ற அந்த தொடர்ச்சி அந்த ஒரு விமர்சனம் தொடர்ச்சி போய்கிட்டே இருக்கு.
நீங்கள் அதை பற்றிலாம் கவலையப்படாண்டாம்.
இல்ல, நீங்க கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கிறீங்க.
எங்களுக்கு நாங்கள் வந்து தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். கூட்டணியெல்லாம் பேசி முடிப்போம். அது பிறகு உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவோம்.
சார், மாநிலத்தை முன்னாள் மாநிலத்தை அண்ணாமலை வந்து பாஜக திமுக அதிமுக கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், அது பாஜக ஆட்சி தான் சொல்லுவோம்னு சொல்றாரு.
ஆ,
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது ஒவ்வொருத்தருடைய பார்வையில் ஒன்று இருக்கும், ஒவ்வொருத்தர் இது இருக்கும், ஒவ்வொருடைய பார்வைகள் ஒவ்வொருடைய வித்தியாசமாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கி, எங்களுடைய மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல திருப்பி திருப்பி எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு நான் கடைசியாக சொல்லிடுறேன் உங்களுக்கு, எங்களுடைய கூட்டணியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள், அவர்கள் முதலமைச்சர், அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நடக்கும். வேற வேற கேள்வி கேளுங்க.
சார், இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு திமுக அரசு கடுமையான சாத்தியம் இல்லாத நிபந்தனைகள்லாம் விதிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்,
அதாவது பைக்ல வரக்கூடாது, ட்ரோன் கேமரா பயன்படுத்தக்கூடாது, வாகனங்களுக்கு பர்மிஷன் வாங்கணும்.
அதாவது ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு மாநாடு நடக்குது, அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பெரிய ஊர்வலமே இருக்கு. ஆனால் இங்கே பை பைக்கில் போகிறது கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஒரு ஒரு அரசியல் கட்சி ஒரு முதலமைச்சர் போது எல்லாருக்கும் சரி சமமாக நடக்கணும். இது ஒருதலை பட்சமான ஆட்சி. இந்த ஆட்சி
சார், நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து முருகர் பக்தர் மாநாடு வந்து ஒரு இது முருகர் பக்தர் மாநாடு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக யூஸ் பண்றீங்க, மார்க்கெட்டுக்காக யூஸ் பண்றீங்கன்னு சொல்றாரு சார். அதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
அதாவது இது வந்து இது மார்க்கெட்டிங்காக நான் யாரும் யூஸ் பண்ணல. திரு சீமான் அவர்களே இதில் கலந்து கொள்ளலாம். இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும் நாங்கள் யாரும் சொல்லலை. மதிப்புக்குரிய முதலமைச்சர் வந்து கலந்து கொள்ளலாம், எல்லா கட்சியும் வந்து கலந்து கொள்ளலாம்.
தொகுதி பங்கீடு சம்பந்தமாக
சார், பல்வேறு சார் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க. முதலமைச்சர் எப்ப நேரில் அழைக்க போறீங்க? கூட்டத்துக்கு அழைப்பீங்களா? மாநாட்டுக்கு அழைப்பீங்களா?
அவர் எங்களுக்கு அனுமதி மாநாடு தர இதுக்கே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
அறநிலைத்துறை அறநிலைத்துறை அமைச்சர் அழைப்பீங்களா?
அவங்க இவங்க போனால் எங்களுக்கு நேரமே ஒதுக்கி தர மாட்டாங்க.
அறநிலைத்துறை அமைச்சருக்கு அழைப்பு கொடுத்தீங்க சார், அவர் தகவல்.
இந்து கோயில்கள்லேயே பத்திரிகை வழங்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இஷ்யூ வேறு போகுது சார். அதை பற்றி உங்க
அதான் என்ன ஒருதலை பட்சமாக அறநிலைத்துறை அமைச்சர் எல்லா கோயில்களுக்கும் உத்தரவிட்டு, கோயில் அதாவது ஒவ்வொரு கோயில் கோயிலாக போகிறவங்க இங்கேயும் மாநாட்டில் வந்து கலந்துக்கிடுங்கிறது அழைப்பு விடுறதுல எந்த விதமான தவறும் இல்லை. அறநிலைத்துறை அமைச்சர் வந்து அதில் வந்து கலந்து கொள்ளக்கூடாது, இந்த மாநாடு சிறப்பாக நடக்கக்கூடாது. ஏற்கனவே அவங்க பழனியில் ஒரு மாநாடு நடத்துனாங்க, அதை விட இது பெரிய மாநாடாக அமையும் அப்படிங்கிறதுனால அந்த மாநாடுடைய தோற்றம் இல்லாமல் ஆகிருங்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்க.
சார், விஜய் வந்து பாஜகவுடைய செயல் திட்டத்தை செயல்பட செயல் செயல்படுத்துறதுக்காகவே அவர் அரசியல் அழைத்து வரப்பட்டிருக்காருன்னு திருமாவளவன் குற்றச்சாட்டு இருக்காரு. விஜய் வந்து பாஜகவோட செயல் திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துறதுக்காக அரசியல் அழைத்து வரப்பட்டிருக்காரு அப்படின்னு திருமாவளவன் குற்றச்சாட்டு.
ஆ,
உங்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக விஜய் அரசியல் வந்திருக்காரு சொல்றாரு.
அதுக்கு அவங்கள நம்ம தேட வேண்டிய
சினிமா புகழ வச்சு அவர் வந்து நீங்க செயல் திட்டம் நடைமுறைப்படுத்துறீங்க
இல்லை, எங்க அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு நடிகர், சிறந்த நடிகர், பெரும்பான்மை மக்களோட ஒரு ஒரு நல்ல உறவு வைத்திருக்கிறாரு. அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
சார், கோவையை பா கோவை வந்து காவி நகரமா மாத்தணும்னு பாஜக கூறி வருவதாகவும், இது திராவிடர் மண், இது வந்து திராவிடர் மண், இது தமிழ்நாடு மண், தமிழ்நாடு இது திராவிடர் மண்ணுன்னு சொல்லியிருக்காரு சார் வீரமணி. அதை உங்களுக்கு கருத்து?
வந்து வெகு விரைவில் வந்து தமிழ்நாடே பெரியார் மண்ணா மாறும், இந்தியாவே பெரியார் மண்ணா மாறும்னு சொல்லிருக்காங்க.
இந்தியாவே பெரியார் மண்ணா மாறும்னு சொல்லியிருக்காரு வீரமணி.
நாங்கள் யாரை பற்றியும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கும். தமிழ்நாடு ஆன்மீக பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது, அவ்வளோதான்.
சார்? கடைசியாக ஒரு விமான விபத்து நடந்தது சார். இந்தியாவில் இருக்க பெரும்பாலான போயிங் விமானங்கள் வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான விமானங்கள் பயன்படுத்தி வராங்க. பாதுகாப்பு குறைபாடு ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தொழில்நுட்ப நிபுணர்கள்லாம் குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது என்னன்னா, நம்ம நாடு இப்போ எப்போ போயிடுச்சுன்னா, பெகல்காம் நகரில் நம்மளுடைய குடும்ப பெண்களை அவங்க முன்னாலேயே கணவனை பேண்ட் ஷர்ட்டெல்லாம் கலத்திட்டு பார்த்துட்டு சுரி வச்சு குறி வச்சு சுட்டாங்க. அதையே குறை சொன்ன நாடு நம்ம நாடு. குறை சொன்ன நம்ம நாடு இல்லை, நம்ம நாட்டில் உள்ள சில பேர் அப்படி பேசுகிறாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய மத்தியில் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு அனுதாபம் தெரிவிக்கணும், ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய கூட்டங்களும் ஒரு சில பேர் இருக்காங்க.
சார், இப்போ அதிமுக கூட்டணி மட்டும்தான் உங்க கூட்டணியில் வந்திருக்காங்க. மற்றவங்க யாரும் இது வரைக்கும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லை. அவங்க மட்டும்தான் மாட்டிருக்காங்கன்ற மாதிரி திமுக சொல்லிருக்காங்க.
இல்லை, இன்னும் தேர்தலுக்கு ஒரு எவ்வளோ நாள், பத்து மாதம் இருக்கு, நிறைய பேர் வருவாங்க. திமுகவிலிருந்தே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.